இதுக்கு முன்னாடி நாம் பார்த்த அமானுஷ்யமான விஷயங்கள் எல்லாமே பல நாடுகளில் நடந்த விஷயம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு பயங்கரமான திகில் கதை நம்ம இந்தியாவை பற்றினது. சரி வாங்க, தாமதிக்காமல் வீடியோக்குள்ளே போகலாம். dumas beach குஜராத்தில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இது இருக்குது. இது கருப்பு மணலுக்கு பெயர் போன ஒரு கடற்கரை அப்படின்னு சொல்லலாம். இந்த கடற்கரையில் எப்போவுமே மக்கள் கூட்டம் அலைமோதும். அதே மாதிரி தான் ஒரு ஃபேமிலியும் இந்த பீச்சுக்கு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. பகல் ஃபுல்லாக அவங்களுக்கு நேரம் போகிறதே தெரியல, அந்த அளவுக்கு பொழுதுபோக்காக ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போது ஈவினிங் டைமில் வீட்டுக்கு புறப்படலாம்னு சொல்லி பார்க்கும்போது தான் அவங்களுடைய ஒரு குட்டி பையனை காணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அந்த பையனுடைய பேரு விக்டர். சரி, இங்கே தான் எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பான்னு சொல்லி எல்லாருமே ஒவ்வொரு பக்கமாக பிரிஞ்சு போய் அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த குட்டி பையனை எங்கே தேடியுமே காணலை. எங்கே தேடியும் கிடைக்காததுனால அவங்களுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் பயம் வருது. பொழுது வேற இருட்ட ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு, நேரம் வேற போய்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த கடற்கரையில் பெரிய பெரிய அலைகளும் வர ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் அந்த இடத்துல சில போலீஸ் ரவுண்ட்ஸ் வராங்க. அங்கே வந்த அந்த போலீஸ் இந்த ஃபேமிலியை பார்த்துட்டு, ஏன் நீங்கள் இன்னும் கிளம்பாமல் இருக்கீங்க, பொழுது வேற ஆகிக்கிட்டே இருக்கு, நீங்கள் ஏன் இன்னும் கிளம்பாமல் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நீங்கள் முதல்ல இந்த இடத்த விட்டு கிளம்புங்கன்னு சொல்லும்போது தான் இந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க பதட்டத்தோட பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் இந்த பீச்சுக்கு காலையில் வந்தோம், சாயந்தரம் இந்த இடத்த விட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது தான் எங்களுடைய குட்டி பையனை காணோன்னு சொல்லி அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொன்னதும் உடனே போலீஸ் சொல்கிறாங்க, சரி இந்த இடத்துல நைட் நேரத்தில் இங்கே போய் தேடுறது எல்லாம் ரொம்பவே கஷ்டம், அதனால் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது, நீங்கள் போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் அவங்க உங்கள் பையனை கண்டிப்பாக தேடி கொடுப்பாங்கன்னு சொல்லி இங்கே ரவுண்ட்ஸ் வந்தால் இவங்க ரெண்டு பேரும் சொல்லிடுறாங்க. ஆனால் இவங்க ஃபேமிலியில் இருக்கிற யாருக்குமே அந்த பீச்சை விட்டு தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அப்போ தான் இந்த விக்டருடைய அப்பா சொல்கிறாரு, இந்த நைட் நேரத்தில் இங்கே யாரும் லேடிஸ்லாம் இருக்க வேணாம், அதனால் இவருடைய தம்பியை அந்த லேடிஸ் எல்லாரையும் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த லேடிஸ் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அதே சமயம் அந்த பீச்சில் இப்போது விக்டருடைய அப்பாவும் அவருடைய அங்கிளும் இருக்காங்க. போலீஸ் எவ்வளவு சொல்லியும் இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. அப்போதான் போலீஸ் எல்லாருமே ஒரே ஒரு நபரை மட்டும் இங்கே விட்டுட்டு அவங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அப்போதான் விக்டருடைய அப்பா சொல்கிறாரு, எல்லாரும் ஒரே இடத்துல போய் தேட வேணாம், நான் ஒரு பக்கம் போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போங்க, அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லி போலீஸும் அங்கிளும் ஒரு பக்கம் தேட போறாங்க. இந்த விக்டருடைய அப்பா இன்னொரு சைடு போய் தேட போறாங்க. அப்படி தேட போறப்பதான் அந்த போலீஸ் சொல்றாரு, இந்த கடற்கரை ரொம்ப ஆபத்தானது, அது மட்டும் இல்லாம இந்த பீச்சில் நிறைய மக்கள் திடீர் திடீர்னு காணாம போயிருக்காங்க. இந்த இடத்துல பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறதுனாலையும் இங்க இருக்கக்கூடிய மக்களால சொல்லப்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த விக்டருடைய அப்பா தன்னுடைய மகனை காணும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல விக்டர் விக்டர்னு கத்திக்கிட்டே தன்னுடைய மகனை தேடிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஆனாலும் இவங்க அந்த சின்ன பையனை தேடுறத கைவிடவே இல்லை. இந்த விக்டருடைய அப்பா நடந்து போய்கொண்டே இருக்கும்போது தூரத்துல இருந்து ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் தான் விக்டருடைய குரல். அப்பா நான் இங்க இருக்கேன் அப்படிங்கிற சத்தம் கேக்குது. விக்டர் நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி இவங்க அப்பா தேடிக்கிட்டே ஒரு வழியா நம்ம மகனை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷத்துல வேகமா ஓட ஆரம்பிக்கிறாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த பையனுடைய குரல் அழுகுரலா கேக்குது. அப்பா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அழுகுறான். அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு ஒரு வழியா கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு போய் பாக்குறாரு. அந்த இடத்துல யாருமே இல்லை. விக்டர் நீ எங்க தான் இருக்கேன்னு சொல்லி அவங்க அப்பா ரொம்ப பயங்கரமா கத்துறாரு. அந்த நேரத்துல அந்த இடத்துல ஒரு அமைதி நிலவுது. திரும்பவும் விக்டர் எங்க இருக்குன்னு கத்துறாரு. திடீர்னு அவர் எதிர்பார்க்காத விதமா ஒரு சிரிப்பு சத்தம் அவர் சுத்தி கேக்குது. அதை கேட்டதும் அவர் ரொம்பவும் பயந்து போயிடுறாரு. அந்த இடம் ரொம்ப இருட்டா இருந்ததுனால சரி இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷ்யம் நடக்குது, அதனால நாம இங்க இருக்க வேணாம், நாம இந்த இடத்த விட்டு இப்பவே போயிடலான்னு சொல்லி திரும்பவும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா தொடர்ந்து அந்த சிரிப்பு சத்தம் இவரை நோக்கி கேட்டுக்கொண்டே இருக்கு. அதே நேரத்துல இந்த போலீஸ் வந்து அந்த அங்கிள் கிட்ட சொல்றாரு, இந்த பீச்ல நைட் நேரத்துல தான் நிறைய பேர் காணாம போறதாவும் நிறைய வித்தியாச வித்தியாசமான சத்தங்கள் கேட்கறதாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அப்படி இந்த பீச்சில் காணாம போன மக்களுடைய உடல் கிடைச்சா கூட அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்களுடைய உடல் இதுவரைக்கும் கிடைக்கவே இல்லை. ஆனாலும் இந்த இடத்துல அமானுஷம் இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்பல. ஆனாலும் இந்த இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு மர்மமாக தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்துல விக்டருடைய அப்பா தன்னுடைய மகனை தேடி நடந்து போய்கிட்டே இருக்காரு. அப்பதான் அவருக்கு தூரத்துல ஏதோ ஒரு மனிதர் நடந்து வர்ற மாதிரி தெரியுது. அந்த மனிதரை பார்த்ததும் வேகமா இங்கிருந்து ஓடி போய் அவர்கிட்ட தொலைஞ்சு போன தன்னுடைய மகனை பத்தி விசாரிக்கிறாரு. ஐயா, இந்த பக்கம் ஏதாவது சின்ன பையன் வந்தானா, நீங்க பாத்தீங்களான்னு கேக்குறப்ப அந்த நபர் எந்த பதிலும் பேசாம நடந்து போய்கிட்டே இருக்காரு. இவர் ஏன் எந்த பதிலும் பேசலன்னு விக்டருடைய அப்பா அந்த இடத்துல நின்று அவரை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த நபர் கொஞ்ச தூரம் போனதும் மாயமா மறைஞ்சு போயிடுறாரு. இதை பார்த்ததும் விக்டருடைய அப்பாவுக்கு ரொம்பவும் பயம் ஏற்பட்டுருது. இந்த இடத்துல என்னதான் நடக்குது அப்படிங்கிறது தெரியாம ஒரு குழப்பத்திலேயே அதே இடத்துலயே நின்றுகிட்டு இருக்காரு. அப்பதான் இந்த இடத்துல நிச்சயமா ஏதோ ஒரு விசித்திரமா நடக்குது, அதனால நாம ஃபேமிலி கூடயே போயிடலான்னு சொல்லி திரும்பி நடக்க ட்ரை பண்றாரு. அவருக்கு பின்னாடி நாலு நபர்கள் இவரை நோக்கி நடந்து வராங்க. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்துட்டு சரி நாம வேற பக்கமா போலாம்னு திரும்பவும் வேற பக்கம் திரும்புறாரு. அப்பவும் அவரை நோக்கி நாலு பேர் நடந்து வராங்க. விக்டருடைய அப்பாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த இடத்துல பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறப்போ இந்த மனிதர்கள் எல்லாருமே பக்கத்துல வந்ததும் மாயமா மறைஞ்சிடுறாங்க. இத பார்த்ததும் விக்டருடைய அப்பாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த நேரத்துல தூரத்துல இருந்து அவருடைய மகன் டேடி அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வரான். அதை பார்த்ததுமே அவருக்கு ஒரு விதமான சந்தோஷம் வருது. அதே சமயம் இன்னொரு பக்கம் இந்த பையனை தேடிட்டு போன போலீஸும் அங்கிளும் போய்கிட்டே இருக்கும்போது தூரத்துல ஒரு சின்ன பையன் விழுந்து கிடக்கிற மாதிரி தெரியுது. அப்போ போலீஸ் அங்கிள் கிட்ட சொல்றாரு, சார் அங்க பாருங்க, அங்க யாரோ விழுந்து கிடக்குறாங்க சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி போய் பாக்குறாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன பையன் கீழே விழுந்து கிடக்குறான். அப்பதான் அந்த அங்கிள் சொல்றாரு, நாங்க தேடி வந்தது இந்த பையனை தான். வேகமா அந்த பையனை எழுப்புறாங்க. ஆனா அவனுடைய உடல்ல எந்த ஒரு அசைவுகளும் இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த பையன் ரொம்ப நேரமா மலையிலேயே இருந்ததுனால அவனுடைய உடல் பயங்கர ஜில்லுன்னு இருக்கு. உடனே போலீஸும் மெடிக்கல் டீமுக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்துக்கு வர சொல்றாங்க. அதே சமயத்துல அவங்க வீட்டு பெண்களை வீட்டில் போய் விட போன விக்டருடைய சித்தப்பாவும் இங்க வந்துடுறாரு. அந்த குட்டி பையன் கிடைச்ச விஷயத்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணி யாரும் பதட்டப்பட வேணாம்னு சொல்லி எல்லார்கிட்டையும் விஷயத்த சொல்லிடுறாங்க. அதே சமயத்துல இந்த விக்டருடைய அப்பாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லலான்னு கால் பண்ணா அவருடைய ஃபோன் not ரீச்சபிள்ல இருக்கு. உடனே அந்த வீட்டில இருந்து வந்த நபரை இந்த குட்டி பையனோட ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டு இந்த போலீஸும் அங்கிளும் விக்டருடைய அப்பாவை தேடிக்கிட்டு இப்ப போறாங்க. அப்பதான் அந்த போலீஸ் சொல்றாரு, இந்த கடல் பகுதியில சில பேர் நைட் நேரத்துல சில உடல்களை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. அந்த உடல் எப்படி இருக்கும்னா நாக்கு வெளியே தள்ளி இறந்து போன உடலா இருக்கும். அதனாலதான் நான் உங்களை ஆரம்பத்துல பார்த்தப்போ நைட் நேரத்துல இந்த இடத்துல இருக்க வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு பேசிக்கிட்டே விக்டருடைய அப்பாவை தேடி நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல விக்டருடைய அப்பா தன்னுடைய மகன் கிடைச்ச சந்தோஷத்துல வேகமா ஓடி போய் அந்த சின்ன பையனை கட்டி பிடிச்சி கொஞ்சுறாரு. ஆனா அந்த சந்தோஷம் அவர் நினைச்ச மாதிரி இல்ல, ரொம்ப நேரம் இல்ல. ஏன்னா அந்த குட்டி பையனை அவர் கட்டி பிடிச்சதும் மாயமா மறைஞ்சு போயிடுறான். அவருக்கு பெரிய ஏமாற்றத்தோட ஒருவித பயமும் ஏற்படுது. இந்த இடத்துல அப்படி என்னதான் நடக்குது, விக்டர் எங்க அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பாக்குறாரு. சரி, நாம இந்த இடத்துல இதுக்கப்புறமும் இருக்க வேணாம், நாம போய் போலீஸ்லயே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த நபர் திரும்பவும் எழுந்திருச்சு வீட்டுக்கு வர முயற்சி பண்றாரு. அப்படி அவர் வர்றப்போ அவரே எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு மிகப்பெரிய அலை வந்து அவரை அடிச்சு கடலுக்குள்ளார இழுத்துட்டு போயிருது. திரும்பவும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மனிதர் கண்ணை திறந்து பார்க்குறாரு. அவரு அந்த கடற்கரையில படுத்திருக்காரு. அவருக்கு பக்கத்துல வேறொரு மனிதர் படுத்திருக்காரு. யார் அந்த நபர்னு தெரியாம இந்த விக்டருடைய அப்பா அவரை போய் எழுப்புறாரு. ஆனா அந்த உடல்ல எந்த ஒரு அசைவும் இல்லை. ஏன் இப்படி படுத்திருக்காருன்னு ஒரு விதமான பயத்தோட அந்த நபரை திருப்பி பார்க்குறாரு. அந்த மனிதர் நாக்கெல்லாம் வெளியே தள்ளி இறந்து கிடக்கிறாரு. அதை பார்த்தோன்னே ரொம்ப பயத்துல இங்கிருந்து முதல்ல போயிடணும்னு எழுந்திருச்சு ஓட முயற்சி பண்றாரு. அப்போ அங்க இறந்து கிடக்கிற மனிதர் மெல்ல எழுந்திருச்சு விக்டருடைய அப்பாவை நோக்கி ஒரு விதமான சத்தத்தை எழுப்பிக்கிட்டே நடந்து வராரு. அது மட்டும் இல்லாம, நீயும் இப்ப இறந்துதான் போக போற, அதனால உன்னுடைய நாக்க எனக்கு கொடு அப்படின்னு கேட்டுக்கிட்டே மெல்ல இவரை நெருங்கி போகுது அந்த ஆவி. உடனே அதை பார்த்துட்டு விக்டருடைய அப்பா உடனே அவரு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சுத்தி பார்க்குறாரு. அது ஒண்ணு மட்டும் இல்லை, இவரை சுத்தி அதே மாதிரி நிறைய பேர் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இவரை நோக்கி நடந்து வராங்க. இன்னொரு பக்கம் அதே சமயம் போலீஸும் அந்த அங்கிளும் தூரத்துல இந்த விக்டருடைய அப்பாவை பார்த்துடுறாங்க. வேகமா போலீஸும் அந்த அங்கிளும் இவரை பார்த்து ஓடி வராங்க. விக்டர் நமக்கு கிடைச்சிட்டான், அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டோம், நீ அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்க வா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே விக்டருடைய அப்பாவை நோக்கி ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஆனா விக்டருடைய அப்பா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து எந்த ஒரு அசைவுகளும் இல்லாத, ஆனா விக்டருடைய அப்பா ஒரே இடத்துல நிக்கிறாரு. எதையோ பார்த்து பயந்த மாதிரியே ஒரே இடத்துல நிக்கிறாரு. ஆனா விக்டருடைய அப்பாவை சுத்தி இருக்கக்கூடிய ஆவிகள் எல்லாம் எதுவுமே இந்த போலீஸ்க்கும் அந்த அங்கிளுக்கும் தெரியவே இல்லை. ஆனா இவங்க ரெண்டு பேரும் விக்டருடைய அப்பாவை நெருங்குற சமயத்துல ஒரு மிகப்பெரிய அலை வந்து விக்டருடைய அப்பாவை கடலுக்குள்ளார இழுத்துட்டு போயிருது. அவரோ எப்படியோ அந்த அலையில இருந்து நீந்தி வெளியில வர முயற்சி பண்றாரு. ஆனாலும் அவர் அந்த கடலுக்குள்ளேயே மூழ்கி போயிடுறாரு. உடனே அந்த போலீஸ் அங்க இருக்கக்கூடிய கடற்படைக்கு கால் பண்ணி அவரை தேடுறதுக்காக ஆளை அனுப்ப சொல்றாரு. கடற்படை வீரர்களும் இங்க வந்து விக்டருடைய அப்பாவை தேடுறாங்க. ஆனா எங்க தேடியும் அந்த நபரை கண்டுபிடிக்கவே முடியல. அவருடைய உடல் கூட அந்த இடத்துல கிடைக்கவே இல்லை. போலீஸ் சொன்ன மாதிரியே இந்த விக்டருடைய அப்பாவும் காணாம போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த அமானுஷ்யமான நிகழ்வு தொடர்ந்து அந்த இடத்துல நடந்துகிட்டே தான் இருக்கு. அதனால தான் இந்த டியூமஸ் கடற்கரையை அங்கே வாழக்கூடிய மக்கள் ஒரு பயங்கரமான மற்றும் அமானுஷ்யமான மற்றும் திகிலான கடற்கரை அப்படின்னு சொல்றாங்க. அதனால கடற்கரையை பொறுத்த வரைக்கும் எல்லா கடற்கரையும் ஒரே மாதிரி இருக்கும்னு நம்ம நம்புறது நம்மளுடைய தப்பு. சில கடற்கரைகள் ஆளையே முழுங்கும் அமானுஷ்ய சக்திகளை தன்னுள்ள வச்சிருக்கும். அது எந்த அளவுக்கு அமானுஷ்யத்தை உள்ள வச்சிருக்கோ அந்த அளவுக்கு ஆட்களை உள்ளார இழுத்துக்கிட்டே இருக்கும். உள்ள போற மனிதர்கள் எல்லாருமே கெட்ட சக்தியாய் மாறி மேலும் அந்த கடற்கரையில் வாழக்கூடிய மனிதர்களுடைய உயிரை பறிக்கணுங்கிற ஒரு வெறியிலேயே இருக்கும். அதனால இந்த மாதிரி கடற்கரைக்கு போகிறத தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சரி, இன்னைக்கு பார்த்த இந்த ஒரு சுவாரஸ்ய தகவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு விறுவிறுப்பை ஏற்படுத்துச்சுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.